10 கற்பனையா கரெக்டாக ஃபாலோ பண்றாங்க. 1 2 3 4 ஒன்று விடாம கரெக்டாக ஃபாலோ பண்றாங்க. ஆனால் அன்புன்னு வரும்போது கூட இருக்கிறவர்களை குற்றவாளிகளாக்கி அவர்களை எப்படியாக நியாயம் தீர்த்து எப்படியாக குற்றவாளி கூண்டிலே ஏற்றி விடலாம்னு இவங்க யோசிக்கிறாங்க. அவர் கிருபையுள்ள தேவன். அவர்கிட்ட போய் நின்னா மன்னிக்கிறது மட்டுமல்ல, கழுவி சுத்திகரிக்க மட்டுமல்ல, சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு அவர் மறந்துடுறாரு.
ஆமென்.
ஆனா இவங்க சுத்தி இருக்க யாரும் மறக்கவே உங்களை குற்றவாளிகள்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் மனுஷீகம். என்றைக்கு ஒரு நல்ல விசுவாசியா இருக்கவங்க கர்த்தர் எப்படி அவங்களை காமிப்பாரு? நான் இரக்கம் உள்ளவரை இருப்பதை போல நீங்களும் இரக்கமாயிருங்கள்.
இரக்கமுள்ளவராக,
நான் அன்புள்ளவராய் இருக்கிறதை போல நீங்களும் அன்புள்ளவராய்.
அன்புள்ளவராக.
நீங்கள் அன்பை விதைக்காமல் அன்பை அறுக்க முடியாது.
ஆமென்.
நீங்கள் மன்னிப்பை விதைக்காமல் மன்னிப்பை பெற முடியாது. கர்த்தர் உங்கள்கிட்ட ஒருத்தரை மன்னிக்க சொல்றாருன்னா அந்த மன்னிப்புக்கு பின்னாடி என்ன இருக்கும் தெரியுங்களா? உங்களுடைய மன்னிப்பு சேர்த்திருக்கு.
ஆமென்.
எப்படி ஜெபம் பண்ண கற்றுக் கொடுக்கிறார் இயேசு? இயேசு கிறிஸ்துடைய ஜெபம் கற்றுக் கொடுத்ததுலேயே கவனிச்சுக்க போதும். மற்றவருடைய குற்றங்களை நாங்கள் மன்னிக்கிறதை போலவே எங்கள் குற்றங்களை எங்களுக்கு.
மன்னி.
அந்த ஜெபத்துல வந்து உங்களை முன்னாடி வச்சு நான் பர்ஃபெக்ட் ஆண்டவரே, அதனால என்ன ஆசீர்வதிங்கன்னு கேட்கறது கிடையாது. ஃபர்ஸ்ட்ல நீங்க போய் ஜெபத்தை பண்ண போகும்போது உங்கள் இருதயமே உங்களை குற்றவாளி என்று தீர்க்கக்கூடாதுன்னு கர்த்தர் பார்க்கிறார். என்கிட்ட வரும்போது நீ எப்படி வரணும்? என் பிள்ளை என்ன மாதிரியே வரணும். எப்படி என்கிட்ட வரும்போது கர்த்தர் எப்படி எதிர்பார்க்கிறாருன்னா, என்கிட்ட நீ வந்து ஜெபம் பண்ண வரும்போது எப்படி உங்களுடைய ராஜ்யம் பரலோகத்தினுடைய சித்தம் செய்யப்படும் போல பூலோகத்துல பரலோகத்திலே ஒவ்வொரு மனிதன் பாவங்களை அறிக்கையிடும் போது கர்த்தர் மன்னிக்கிறார்.
ஆமென். செய்யப்படுகிறது.
நம்ம கிட்ட எப்படிப்பட்ட எண்ணம் இருக்கும்? அதனால சொல்றாரு, பரலோகத்தினுடைய சித்தம் செய்யப்படுவது பூலோகத்தை செய்யட்டும் சொல்றது மட்டும் கிடையாது, அதை நடைமுறைப்படுத்தும் போது இயேசு எப்படி ஜெபம் பண்ண கற்றுக் கொடுக்கிறாரு? மற்றவருடைய குற்றங்களை நாங்கள் மன்னிக்கிறதை போலவே எங்கள் குற்றங்களை எங்களுக்கு. அப்ப குற்றங்களை மன்னிக்க ரெடியா இல்லாதவங்க தனக்கு மட்டும் மன்னிப்பு எப்படி எதிர்பார்க்க முடியும்? மற்றவருடைய குற்றங்களை ஹைலைட் பண்ணி மற்றவங்களையே குற்றவாளி என்று சொல்லிட்டு, நீ சரியில்லை, உன்னாலதான் அந்த குடும்பம் கெட்டு போச்சு, நீ சரியில்லை, உன்னாலதான் அந்த வீடு இப்படி நாசமா போச்சுன்னு சொன்னோம்னா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவர்களுடைய பிரச்சனை அவர்களுடையது, அவர்களுக்கும் தேவனுக்கும். மனுஷனை பார்த்து உன்னாலதான் அந்த வீடு கெட்டு போச்சுன்னா நீங்கள் விசுவாசிக்காமல் போனது என்னன்னு கர்த்தர் கேட்பார்.